கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையிடப்பட்டிருக்கிறது. நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இதனை நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் அறிவிப்பை வெளியிட்டிருக்க தற்போதைய செய்தியாக திரையில் பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். விவரங்கள்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு குறித்த அந்த சம்பவம் குறித்த ஒரு அவசர வழக்காக ஒரு விசாரணை நடத்த வேண்டும் என்றுதான் அந்த பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் சார்பில் ஒரு டி செல்வம், அதாவது அவர் பெயர் டி செல்வம், அவர் சார்பில் வந்து அதிமுகவினுடைய வழக்கறிஞர் அணி செயலாளர் சி I S Inbadurai வந்து முறையிட்டார். இன்றைக்கு வந்து நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் குமரேஷ் பாபா ஆகியோருடைய அவர் மீது ஒரு வழக்கை ஒரு அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று முறையிட்டார். அப்போது குறுக்கிட்ட தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து இந்த வழக்கு வந்து விசாரணை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது என்றும், ஆட்சியர் வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என்றும், உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா என்றும் அவர் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் வந்து அவர் வந்து பதிலளித்தார். இதையடுத்து இந்த வழக்கை இன்று அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வந்து நிராகரித்த நீதிபதிகள் வந்து இந்த வழக்கை நாளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கை வந்து முறையாக மனு தாக்கல் செய்த பிறகு இந்த வழக்கு என்பது நாளை விசாரணைக்கு வர இருக்கிறது.
நாளை இது தொடர்பான நாளை தொடர்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அரசு தரப்புல என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ரமேஷ்?
இந்த வழக்கை பொறுத்தளவு இன்று வந்து அவர்கள் வந்து ஒரு முறையீடாக இந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செய்கிறோம், இது ஒரு அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று முறையீடு செய்தார்கள். அப்போது ஆஜராய்ந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் அரசு தரப்பில் இந்த வழக்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், விசாரணை எல்லாம் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது என்றும், சம்பந்தப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும், சம்பந்தப்பட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் உரிய நடவடிக்கைகளை அரசு படிப்படியாக எடுத்து வருகிறதா என்ற விளக்கத்தை அளித்தார். இந்த இருந்த போதிலும் இந்த வழக்கை ஒரு நீங்கள் மனுவாக தாக்கல் செய்யுங்கள், எனவே நாளை அது உரிய விசாரணையை தெரிவிக்கிறேன் என்று விசாரணை நடத்துகிறேன் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போது வந்து தமிழக அரசு தரப்பில் ஒரு விரிவான ஒரு பதில் அவர்கள் தெரிவிப்பார்கள். என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, எத்தனை பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் இறந்துள்ளார்கள், அவர்களுக்கான உதவிகள் என்னென்ன வழங்கப்பட்டிருக்கிறது, இது குறித்து என்னென்ன கண்காணிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் நாளை வந்து விரிவாக தமிழக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்க தயாராக இருக்கிறார்கள். இருந்த போதிலும் தற்போதைய நிலையில முறையீடு என்ற ரீதியில் அவர்கள் மற்றும் தற்போதைய நிலை குறித்து மட்டும் பதிலை தெரிவித்திருக்கிறார்கள். வழக்கு மனுவாக தாக்கல் செய்த பிறகு விரிவான விசாரணைக்கு வரும்போது விரிவான பதிலை அவர்கள் செய்ய தாக்கல் செய்வதற்காக தயாராக இருப்பதாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.